கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒன்று ராஜாக்கள் அதிகாரம் மூன்றிலிருந்து கேள்விகளும் பதில்களும். எகிப்தின் ராஜாவின் பெயர் என்ன? பார்வோன். சாலமோன் யாரோடே சம்பந்தம் கலந்தான்? பார்வோன். சாலமோன் யாரை விவாகம் பண்ணினான்? பார்வோனின் குமாரத்தியை. சாலமோன் ஆலயம் கட்டி தீருமட்டும் யாரை தாவீதின் நகரத்தில் வைத்தான்? தன் மனைவியாகிய பார்வோனின் குமாரத்தியை. கர்த்தருடைய நாமத்திற்கு ஆலயம் இல்லாததினால் ஜனங்கள் எங்கே பலியிட்டார்கள்? மேடைகளில். சாலமோன் யாரிடத்தில் அன்பு கூர்ந்தான்? கர்த்தர். தன் தகப்பனாகிய தாவீதின் கட்டளைகளில் நடந்தவன் யார்? சாலமோன். சாலமோன் பலியிட எங்கே போனான்? கிபியோனுக்கு. கிபியோனில் ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தியவன் யார்? சாலமோன். கர்த்தர் சாலமோனுக்கு எப்படி தரிசனமானார்? சொப்பனத்தில். கர்த்தர் சாலமோனுக்கு எங்கே தரிசனமானார்? கிபியோனில். நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். யார் யாரிடம் கூறியது? கர்த்தர் சாலமோனிடம். கர்த்தரை பின்பற்றி உண்மையும் நீதியும் மன நேர்மையுமாய் நடந்தவன் யார்? தாவீது. நானோவென்றால் போக்கு வரவு அறியாத சிறு பிள்ளையாய் இருக்கிறேன் கூறியவன் யார்? சாலமோன். சாலமோன் கர்த்தரிடத்தில் எதை கேட்டான்? ஞானமுள்ள இருதயம். சாலமோன் ஞானமுள்ள இருதயத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு எப்படி இருந்தது? உகந்த விண்ணப்பமாய். சாலமோன் தனக்கு எப்படிப்பட்ட ஞானத்தை வேண்டிக் கொண்டான்? நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞானம். கர்த்தர் சாலமோனுக்கு எப்படிப்பட்ட இருதயத்தை கொடுத்தார்? ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை. சாலமோன் கேளாத டேஷ் டேஷ் கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். ஐஸ்வர்யம், மகிமை. சாலமோன் எவைகளை கைக்கொண்டு நடந்தால் அவனுடைய நாட்களை நீடித்திருக்க பண்ணுவதாக கர்த்தர் கூறினார்? கர்த்தரின் கட்டளைகளையும் நியமங்களையும். சாலமோன் எருசலேமில் எதற்கு முன்பாக சர்வாங்க தகன பலிகளை இட்டு சமாதான பலிகளை செலுத்தினான்? கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி.
சாலமோன் ராஜாவிடம் எத்தனை ஸ்திரீகள் வந்தார்கள்? இரண்டு. சாலமோனிடம் வந்த ஸ்திரீகள் எப்படிப்பட்டவர்கள்? வேசிகள். ராத்திரி தூக்கத்தில் ஒரு ஸ்திரீயின் பிள்ளை என்ன ஆனது? செத்து போனது. ஸ்திரீயின் பிள்ளை எதினாலே செத்து போனது? ஸ்திரீ அதின்மேல் புரண்டு படுத்ததினால். இரண்டு ஸ்திரீகளும் எதற்காக ராஜாவிடம் நியாயம் கேட்டு வந்தார்கள்? தங்கள் பிள்ளைக்காக. ராஜா எதை கொண்டு வரச் சொன்னான்? ஒரு பட்டயம். ராஜா எந்த பிள்ளையை இரண்டாக பிளக்கச் சொன்னான்? உயிரோடு இருக்கிற பிள்ளை. பிள்ளைக்காக தாயின் டேஷ் துடித்தது. குடல். உயிரோடிருக்கிற பிள்ளையை கொல்ல வேண்டாம் என்று கூறியவள் யார்? அதன் தாய். டேஷ் பிளந்து போடுங்கள் என்று செத்த பிள்ளையின் தாய் கூறினாள். உயிரோடிருக்கிற பிள்ளையை. உயிரோடிருக்கிற பிள்ளையின் தாயை கண்டறிந்தவன் யார்? சாலமோன் ராஜா. உயிரோடிருந்த பிள்ளையை யாரிடம் கொடுக்க ராஜா கூறினான்? அதன் தாயிடம். சாலமோனுக்கு நியாயம் விசாரிக்கிறதற்கு டேஷ் உண்டென்று இஸ்ரவேலர் கண்டார்கள். தேவன் அருளின ஞானம். இஸ்ரவேல் ராஜா நியாயம் தீர்க்கிறதை கேள்விப்பட்டு ராஜாவுக்கு பயந்தவர்கள் யார்? இஸ்ரவேல் ஜனங்கள். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.